Hi friends, welcome to Krish2021 live to the way. திறமைக்கான அங்கிகாரம் கிடைக்கல, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ திறமைக்கான அங்கிகாரம் கிடைக்கணும் அப்படின்னா 2 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை. செகண்ட் பாயிண்ட், பிறர் உங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் திறமையை வெளிப்படுத்துறதுக்காக நீங்கள் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க, உங்களுக்கு அது மேலே எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். சரி, இது சரியான பாயிண்ட் தான். செகண்ட் ஒன், பிறர் எதுக்கு என் மேலே நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, உங்கள் திறமையை ஒரு சமுதாயத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் வெளிக்கொண்டு வர போகிறீங்க. ஸோ அந்த திறமையை ஏற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டர்னாக இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சா மட்டும்தான் அதை கரெக்டாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். ஸோ அது மூலமாக மட்டும்தான் உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் சமுதாயத்தில் உள்ள நபர்களாக இருக்கலாம், உங்கள் மேலே ஒரு முழு நம்பிக்கை வந்து ஒரு ஈடுபாட்டோட உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ இந்த டைமில் எதுக்காக நான் இந்த பதிவை வெளியிடுறேன் அப்படின்னுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எது மேலேயுமே இன்ட்ரெஸ்டே கிடையாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டுன்னு ஒரு பதிவு வந்து நான் வெளியிட்டிருப்பேன். ஸோ அதில் தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலோட கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதாவது 21 வயசு பையன், எனக்கு வந்து டான்ஸ் மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பட் என்னோடய பேரண்ட்ஸ் வந்து கரெக்டான ஒரு ரெகக்னேஷன் வந்து கொடுக்கல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டுன்னு ரொம்பவே டீட்டெயிலாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதுக்காக என்னை மன்னிச்சிருங்க. பட் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கும் சரி, வேறு எனக்கு திறமைக்கான அங்கிகாரம் கிடைக்கல அப்படின்னுட்டுன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்களா, அவங்களுக்கும் இந்த பதிவு வந்து ரொம்பவே ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் பணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதுவும் 21 வயசு பையன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பேரண்ட்ஸுக்கு அப்படின்னுட்டுன்னு சில எதிர்பார்ப்புகள் எல்லாருடைய பேரண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி தான் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் இருக்கலாம். ஸோ 2 ஸ்டெப்ஸ் மூலம் இதை வந்து கொஞ்சம் விவரமாக சொல்லலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் திறமையை வச்சு பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு யோசிங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வெறும் திறமையை மட்டும் வச்சு எதுவுமே பண்ண முடியாது. அதில் இருந்து ஏதாவது சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு யோசிங்க. அதுக்கான எஃபர்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருங்க. அது மூலம் எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமோ அதை வந்து கரெக்டாக பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ஒரு திறமையின் மூலம் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கரெக்டான ஒரு ப்ராசஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதை எப்படி வெளிப்படுத்துறது, எது மூலம் வந்து பணம் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் தெரிஞ்சால் மட்டும்தான் இதை வந்து பண்ண முடியும். செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். கண்டிப்பாக அந்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஃபீல்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பர். நீங்கள் எந்த ஒரு கஷ்டமுமே பட வேண்டிய தேவையே கிடையாது. எப்போ எல்லாம் சான்ஸ் கிடைக்குமோ அந்த சான்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஒரு வேறு ஒரு ஃபீல்டில் தான் நான் ஒர்க் பண்ணுறேன், பட் என்னோட திறமையும் வேறு அப்படின்னுட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, பட் என்னோட திறமையை நான் கண்டிப்பாக வெளிப்படுத்தி தான் ஆகணும், என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கையை தளர விடாதுங்க. அதே டைமில் உங்களுடைய வேலையை உதறிவிட்டு அப்படியே இதுக்குன்னு வந்துடாதீங்க. கண்டிப்பாக வேலை அப்படிங்கிறது 100% ஒரு பர்சனுக்கு வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த வேலையில் முழு கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க. அதே டைமில் உங்களுடைய திறமையை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை வந்து சைட் பை சைடாக வந்து பண்ணி உங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. இல்லை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சான்ஸை வந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் மேலே உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்காக இருக்கலாம், உங்களை சார்ந்த நபர்களுக்காக இருக்கலாம், இல்லை சமுதாயத்துக்கும் கண்டிப்பாக உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வர்றது அப்படிங்கிறது 100% உண்மைங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.